வணக்கம் மக்களே. இந்த சென்னைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்த ஊர்லேருந்து வேலை தேடி வரீங்க. அப்படி வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன். எங்கெங்க எந்தெந்த பஸ்ஸு வரும், உங்களுக்கு எப்படி போகணுங்கிற விஷயம் தெரியாது. நீங்கள் நினச்ச நேரத்துக்கு நினச்ச இடத்துக்கு போகிறதுக்கு அந்த டைமுக்கு உங்களுக்கு பஸ் வராது, நீங்கள் வெயிட் பண்ணணும். அதுக்கு பதிலாக ஒரு சின்ன சஜஷன், நிறைய பேருக்கு வந்து இது தெரியாமல் இருக்குது. ஸோ சென்னையில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், பட் தெரியாமல் இருக்கவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ. ஒன்றும் இல்லைங்க, இந்த யூடிஎஸ் அப்படிங்கிற அப்ளிகேஷன் இருக்குது. இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க. 10 செகண்டில் நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். இப்போ ஒருவேளை இப்போ நான் நுங்கம்பாக்கத்தில் இருக்கேன் அப்படின்னா நுங்கம்பாக்கத்துல இருந்து நீங்கள் ஃபோர்ட்டு போகணும், ஃபோர்ட்ல இருந்து நீங்கள் வந்து மறுபடியும் திருவான்மியூர் போகணும். ஏன்னா நான் போய் சேர வேண்டிய இடம் டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா திருவான்மியூர். ஸோ நான் இங்கிருந்து அங்கே ஃபோர்ட் போகிறதுக்கு ஒரு டிக்கெட் எடுக்கணும், ஃபோர்ட்லேருந்து திருவான்மியூர், மறுபடியும் அங்கேருந்து ஃபோர்ட் வர்றதுக்கு, ஃபோர்ட்லேருந்து இங்கே வர்றதுக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு 4 டைம் அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி வந்துடும். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரே இடத்துக்கு தான் அடிக்கடி ஒரு இன்டர்வியூஸ்க்காக போயிட்டு வர போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த யூடிஎஸ் ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதில் நார்மல் புக்கிங் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அதில் போயிட்டு உங்களோட ஸ்டேஷன் எங்கே ஏற போகிறீங்க, எங்கே இறங்க போகிறீங்கிறது கொடுத்தாலே அந்த அமௌண்ட் வந்து மினிமம் 5 ரூபா 10 ரூபா தாங்க இருக்கும், அதுக்கு மேலே வராது. நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா டைமுக்கு முன்ன பின்ன 1 நிமிஷம் 2 நிமிஷம் டிலே ஆகலாம், அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. டைமுக்கு லோக்கல் ட்ரெயின் வரும். நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து நினச்ச இடத்துக்கு ஈஸியாக போய்க்கலாம். இல்லை ஒரு புதுசாக ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட் மந்த் உங்களுக்கு கேப் எந்த கம்பெனிலையும் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க, முக்கால்வாசி கம்பெனியில். அப்படி ப்ரொவைட் பண்ணாத பட்சத்துக்கு ஃபஸ்ட்டு மாதம் நீங்கள் வந்து ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து சீசன் டிக்கெட் எடுத்துக்கங்க. ஒன்றும் இல்லைங்க, ஜென்ரலாக சொல்ல போனால் சீசன் டிக்கெட்னா வேறு எதுவும் இல்லை, பாஸ், மந்த்லி பாஸ். அது எப்படி எடுக்கிறதுன்னு கேட்குறீங்களா? அதே பேஜில் இந்த யூடிஎஸ் ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே சீசன் டிக்கெட்டுன்னு இருக்குங்களா, அந்த சீசன் டிக்கெட்டில் போயிட்டு அதே தாங்க, நீங்கள் எங்கே போகிறீங்க எங்கே இறங்கணுங்கிற விஷயத்த என்டர் பண்ணிட்டீங்கன்னா மந்த்லி 120 ரூபா தான் கேட்கும். நீங்கள் டெய்லியுமே போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா பே பண்ணிட்டு போயிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு சார்ஜஸ் அதிகமாக வரும். ஆனால் இதுவே வந்து நீங்கள் மாதம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணாலும் 120 ரூபா தாங்க வரும். ஸோ இப்போ நான் மேலே போட்டிருக்க வீடியோ கிளிப்ஸில் வந்து உங்களுக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றி தெரியாதவங்களுக்கு, உங்கள் புதுசாக சென்னைக்கு வர போகிறீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே.